அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கேது திசையில் புதன் புத்தி. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல ஒருவருக்கு பலன் என்ன பலன் நடக்குது, என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது தசாபுத்தி தான். எண்பது சதவீதம் தசாபுத்தி தான். தசாபுத்தி தான் ஒருத்தருக்கு திடீர்னு உயர்ச்சியும் தாழ்ச்சியும் இது எல்லாமே தீர்மானிக்கிறது தசாபுத்தி தான். பார்த்தீங்கன்னா திடீர்னு பெரிய அளவுல முன்னேறி இருப்பாங்க, திடீர்னு சடனா டவுன் ஆவாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா தசாபுத்தி மாறுறதுதான், அவயோக திசை வர்றதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிமட்டமா இருந்திருப்பாங்க, திடீர்னு ஹை லெவல் போயிடுவாங்க. இது எல்லாமே காரணம் தசாபுத்தி மாறும் பொழுது அவங்களுக்கு வாழ்க்கையில உயர்ச்சியோ தாழ்ச்சியோ ஏற்படும். இப்ப ஒரு தசை முழுமையாக நல்ல பலனை ஏற்படுத்தாது, முழுமையாக கெட்ட பலனை ஏற்படுத்தாது. ஏன்னா ஒரு தசையில ஒன்பது புத்தி இருக்கு. இந்த ஒன்பது புத்தியில புத்திநாதன், இப்ப வந்து ஒருத்தருக்கு யோக திசை நடக்குது, லாபாதிபதி திசை நடக்குது, பஞ்சமாதிபதி தசை நடக்குது, திரிகோணாதிபதி தசை நடக்குது, கேந்திராதிபதி தசை நடக்குது, ஒன்னு நாலு ஏழு பத்து கூடிய தசை நடக்குது, அல்லது பாத்தீங்கன்னா ஒன்னு அஞ்சு ஒன்பதுக்கு உரிய தசை நடக்குது, லாபாதிபதி தசை நடக்குது. அந்த தசை முழுவதுமே நல்ல பலன் ஏற்படுமான்னா புத்திநாதன் அதுல ஒன்பது புத்தி இருக்கு, எல்லா கிரகத்துக்கும் புத்தி இருக்கு. அந்த புத்திநாதன் பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல லக்கணத்துக்கு பகை நீச்சமாகி ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு இந்த மாதிரி, அதாவது லக்கண அந்த லக்கணத்துக்கு அவயோக கிரகத்துடைய நட்சத்திர சாரம் வாங்கியிருந்தா கூட பெருசா அந்த புத்தியில நன்மை நடக்காது. அப்ப ஒருத்தருக்கு அவயோக திசை நடக்குது, அந்த திசை முழுவதுமே கெடுபலன் ஏற்படுமானா அப்படியும் கிடையாது. அதுல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல லக்கணத்துக்கு கேந்திர திரிகோணத்துல இருக்கக்கூடிய லக்கணத்துக்கு சுவருடைய நட்சத்திர சாரம் வாங்கின ஒரு கிரகத்தோட புத்தி வரும் பொழுது அந்த நேரத்துல நல்ல பலன்கள் ஏற்படும். அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஒரு திசைங்கிறது முழுமையான நல்ல பலனையோ முழுமையான கெடுபலனையோ செய்வது கிடையாது. அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஒருவருக்கு கேது திசையில புதன் புத்தி, கேது திசையில கேது திசை முடிஞ்சு சுக்கிர சுக்கிர புத்தி முடிஞ்சு, அடுத்ததா பாத்தீங்கன்னா சூரிய புத்தி முடிஞ்சு, சந்திர புத்தி முடிஞ்சு, செவ்வாய் புத்தி முடிஞ்சு, ராகு புத்தி முடிஞ்சு, குரு புத்தி முடிஞ்சு, சனி புத்தி முடிஞ்சு, கடைசியா வரக்கூடியதான் புதன் புத்தி. கேது மகா திசையில புதன் புத்தி. இந்த புதன் புத்தி உங்களுக்கு பதினோரு மாசம் இருபத்தி ஏழு நாள் இருக்கும். இந்த பதினோரு மாசம் இருபத்தி ஏழு நாள் என்ன பலன்கள் ஏற்படும், இது இந்த பதினோரு மாசம் இருபத்தி ஏழு நாள் புதன் புத்தியில செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா கேது மகா திசை அப்படிங்கிறது பன்னெண்டு, அதாவது ஒன்பது கிரகம் பன்னெண்டு ராசி கட்டம். இந்த ஒன்பது கிரகத்துல முக்தியை சொல்லக்கூடிய கிரகம் எது அப்படின்னா கேது. பன்னெண்டு ராசி கட்டத்துல முக்தியை சொல்லக்கூடிய இடம் எது அப்படின்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம். அப்ப ஒருவருக்கு மீண்டும் பிறவாமை சொல்லக்கூடிய முக்தியை சொல்லக்கூடிய கிரகம் கேது பகவான். அப்ப அது அவருடைய வேலையை செய்வார், ஆன்மீகத்துல முன்னேற்றத்தை கொடுப்பார்.
ஆன்மீகம் இல்லைன்னா வாழ்க்கையில பெரிய கஷ்டங்களை கொடுத்து வா ஆன்மீகத்துக்கு கொண்டுட்டு வருவார். அதுதான் அவருடைய வேலை, முக்கியமான வேலை. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அரசியல், வெளிவட்டார பழக்கம், அரசியல் சம்பந்தமான வளர்ச்சி, நல்ல பலன்கள்லாம் செய்வார். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவத்துறையிலையும் மருத்துவ ஞானத்தையும் கொடுப்பார். ஆனா பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்னு குரு பார்வை குரு சேர்க்கை இருக்கும் பொழுது கேது மகாதிசையில ஓரளவு நன்மைகளை ஏற்படுத்தும். அதுவே பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு அவயோகருடைய நட்சத்திர சாரத்திலேயோ அல்லது பகை நீச்சமாகி பார்த்தீங்கன்னா எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தாலோ குரு பகவானுடைய பார்வை சேர்க்கை இல்லாம சனியோட சேர்க்கை இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நன்மைகள் பெருசா ஏற்படுத்தாது. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா கல்வியில தடை, தொழில் நஷ்டம், குடும்பத்தை பிரிச்சு பிரிச்சு வைக்கிறது. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இந்த வாழ்க்கையை மீண்டும் வந்து பிறக்கக்கூடாது, நான் வந்து இதோட கடைசி பிரிவா இருக்கணும் அப்படின்னு மனசு எப்ப நினைக்கும், இந்த வாழ்க்கை உலக வாழ்க்கையை வெறுக்க கூடும்போது நினைக்கும். அந்த வெறுக்கிற வேலையை செய்வார் கேது பகவான். அதான் அவருடைய வேலை. நல்லா கடுமையான குழப்பம், நல்லா போயிட்டு இருக்கிற விஷயத்துல கூட சந்தேகம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வார் கேது பகவான் கேது திசையில. அப்ப கேது மகாதிசை முடிகிற வரைக்குமே நீங்க விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில மாசத்துல ஒரு நாள் அல்லது வாரத்துல எல்லா திங்கக்கிழமையிலையும் அருகம்புல் சாத்தி தேங்காய் எண்ணெயில வழிபாடு வழி விளக்கேற்றி வழிபாடு செய்கிறதும், அல்லது பார்த்தீங்கன்னா கீழப்பெரும்பள்ளம் போய் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது ராகு காலம் அல்லது யமகண்டத்துல பாலபிஷேகம் செஞ்சுக்கிட்டு வர்றதும் உங்களுடைய கேது மகாதிசையுடைய கெடுபலன்களை குறைக்கும். நல்ல பலன்களாக இருந்தால் நல்ல பலன்களை அதிகப்படுத்தும். புதன் புத்திங்கிறது பதினோரு மாசம் இருபத்தி ஏழு நாள் கடைசி புத்தி, கடைசியில கொஞ்சம் நன்மையை செய்வார் கேது. அப்ப அந்த வரிசையில பாத்தீங்கன்னா புதன் உங்களுக்கு லக்கணத்துக்கு கேந்திரம் ஒன்னு நாலு ஏழு பத்துலயோ, திரிகோணம் ஒன்னு அஞ்சு ஒன்பதுலயோ, அல்லது குரு பகவான் குரு சேர்க்கை நட்சத்திர அல்லது லக்னத்திற்கு சுபருடைய நட்சத்திர சாரத்துல இருந்தா கூட நன்மை பிரமாதமாக இருக்கும், வியாபாரம் செழிக்கும். அதே போல பாத்தீங்கன்னா க கல்வியில முன்னேற்றம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா பொருளாதாரம் பொன் பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சி இருக்கும். அடுத்தவங்க காசை உங்க கையில புரளக்கூடிய அமைப்பு இருக்கும் அந்த நேரத்துல. அதே மாதிரி கருத்தா பொழைக்கிற வியாபாரம், செல்வ செழிப்பு, குடும்ப வாழ்க்கை தேவையான அஷ்ட ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான நல்ல பலன்களையே செய்யும் இந்த புதன் பகவான் உங்கள் லக்கணத்துக்கு நல்ல ஸ்தானத்துல இருந்தா. அப்படி இல்லை அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சோ அல்லது பாத்தீங்கன்னா லக்னத்துக்கு அசுபருடைய நட்சத்திர பாதத்திலேயோ இருந்தோ இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு தொழில் நஷ்டம் ஏற்படும், வியாபாரத்துல நஷ்டங்கள் ஏற்படும், வியாபாரத்துல ஏமாற்றக்கூடிய அமைப்பு இருக்கும். புதன்கிறது கடனை சொல்லக்கூடிய கிரகம், பெருங்கடன், உங்களுக்கு ஒரு உங்களுடைய அமௌண்ட் பெரிய அமௌண்ட் ஒருத்தர் ஏமாத்திட்டு போகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான ஒரு பெருங்கடனை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அமைப்புலையும் கூட புதன் செஞ்சிடும். கல்வியில தடை, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நீங்க படிச்ச கல்விக்கு சம்பந்தமான வேலை கிடைக்காம இருக்கிறது, இந்த மாதிரியான கெடுபலன்களை பிளாக் மேஜிக் செய்வனை பிளாக் மேஜிக் சம்பந்தமான பாதிப்புகளை கொடுக்கும். உடல் ரீதியான நரம்பு தோல் சம்பந்தமான நோய்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல செயல்படும். ஆக புதன் பகவான் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சு பகை நீச்சமா இருக்கும் பொழுது இந்த மாதிரியான கெடுபலன்களையும் செய்யும். இது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, இல்லை நெகட்டிவா இருந்தாலும் சரி, நீங்க புதன் பகவான் பதினோரு மாசம் இருபத்தி ஏழு நாள் புதன் புத்தியில புதன்கிழமையில மகாவிஷ்ணுவுக்கு வழிபாடு செய்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா நின்ற பெருமாளுக்கு நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது. அடுத்த அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நின்ற பெருமாள் திருப்பதி போகலாம். அப்படி இல்லைன்னா புதனுடைய பரிகார ஸ்தலம் ஒரு இந்த பதினோரு மாதம் இருபத்தி ஏழு நாளில் ஒரு தடவையாவது திருவெண்காடு திருவெண்காடு போய் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை செய்யும். ஆக புதனுக்கு வழிபாடு, அடுத்து பெருமாள் வழிபாடு, அதாவது கேது மகா திசையில புதன் புத்தியில உங்களுக்கு விநாயகர் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு செய்யும் பொழுது இந்த கேது மகா திசையில புதன் புத்திங்கிறது மிக அற்புதமான நல்ல பலன்களை ஏற்படுத்தும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.